ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் ஏழைகளை வாழ வைக்கக்கூடிய சனி பகவானை பற்றி தான் நம்ம நிறைய விஷயங்கள் பார்க்க போகிறோம். வரக்கூடிய மார்ச் மாதம் பெயர்ச்சியாகக்கூடிய சனி பகவானால் மிகப்பெரிய யோகத்தை பெறக்கூடிய 3 ராசிக்காரர்கள் யார் யார் அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். அந்த 3 ராசிகளில் உங்களுடைய ராசியும் ஒன்றாக இருக்கா அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். மேலும் சனி பகவானை பற்றி நிறைய சுவாரஸ்யமான தகவல்களும் இந்த பதிவில் அடங்கியிருக்கு. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவ கிரகங்களில் கர்ம நாயகனாக விளங்கக்கூடியவர் சனி பகவான் தாங்க. இவர் செய்யக்கூடிய செயல்களுக்கு ஏற்ப நமக்கு பிரதிபலன்களை எல்லாம் திருப்பி கொடுக்கக்கூடியவர். நம்ம செய்யக்கூடிய செயல்களின் அடிப்படையில் பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு கிரகம் அது சனி கிரகம்தான். மேலும் நன்மைகள் தீமைகள் அப்படின்னு எல்லாத்தையுமே தரம் பிரித்து சனி பகவான் அதற்குரிய பலன்களை ரெட்டிப்பாக நமக்கு திருப்பி கொடுப்பார். அதனால் சனி பகவானை கண்டாலே அனைவருக்குமே பயம்தான் ஏற்படும். நீதிமானாக விளங்கக்கூடிய சனி பகவான் ஒரு ராசியில இருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆவதற்கு சுமார் 2.5 ஆண்டு காலம் எடுத்துக்கிறாரு. சொல்லப்போனால் நவ கிரகங்கள்லேயே ரொம்பவே மெதுவாக நகரக்கூடிய கிரகமாக சனி பகவான் தான் காணப்படுறாரு. ஜோதிட சாஸ்திரத்தின்படி பார்க்கையில் ஒவ்வொரு விதமான கிரகங்களுமே ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியில இருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சியாகும். இதை தான் நம்ம கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னு சொல்கிறோம். அந்த வகையில் கிரகங்களில் மிக வேகமாக நகரக்கூடிய கிரகங்கள் அப்படின்னும் மிக மெதுவாக நகரக்கூடிய கிரகங்கள் அப்படின்னும் வகைப்படுத்தப்பட்டிருக்கு. இதில் கிட்டத்தட்ட 2.5 வருஷம் எடுத்துக்கக்கூடிய ஒரே கிரகம் அப்படின்னா அது சனி பகவான் தான். ரொம்ப ரொம்ப மெதுவாக நகரக்கூடிய கிரகம். அதனால தான் என்னவோ இவருடைய தாக்கமும் எல்லாருக்கும் ரொம்பவே அதிகமாக இருக்குன்னு சொல்லணும். சனி பகவானுடைய பெயர்ச்சிகள் அப்படின்றத ஒவ்வொருவருமே எப்போ அப்படின்றத எதிர்பார்த்துட்டு தான் இருப்பாங்க. அப்படி பார்க்கையில் இந்த முறை சனி பெயர்ச்சி மார்ச் மாதம் வந்திருக்கு. ஸோ 30 ஆண்டுகளுக்கு பிறகு தன்னுடைய சொந்த ராசியான கும்பராசியில் சனி பகவான் பயணம் செய்துட்டு இருக்கக்கூடிய நிலையில தற்போது நல்ல மாற்றத்தில் இருக்க போகிறாரு. அதாவது 2025ஆம் ஆண்டு மார்ச் 29ஆம் தேதியன்று கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் கும்பராசியிலிருந்து விலகி மீன ராசிக்கு போகிறாரு. சனி பகவானுடைய மீனராசி பயணம் 12 ராசிகளுக்குமே கண்டிப்பாக தாக்கத்தை கொடுக்கும். ஆனாலுமே குறிப்பிட்டு 3 ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ராஜ யோகத்தை கொடுக்க போகுது.
ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஒரு கிரகம் நல்ல பலன்களை கொடுக்குது அப்படின்னா அது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். அதிலும் சனி பகவான் ஒருவருக்கு நல்லது செய்ய போகிறார் அப்படின்னா கண்டிப்பாக அதை எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்குது. அதன் அடிப்படையில் பார்க்கையில் சனி பகவானால் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் பெறக்கூடிய 3 ராசிகளில் உங்களுடைய ராசியும் ஒன்றாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்கள் ராசி என்ன அப்படின்றத பதிவு செய்யுங்க. இந்த பதிவில் நிறைய விஷயங்களானது ரொம்பவே சுவாரஸ்யமான தகவல்களோடு இருக்கிறதுனால கண்டிப்பாக வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். சனி பகவான் நம்ம செய்யக்கூடிய கர்ம வினைகளுக்கு ஏற்ப மட்டுமே பலன்களை கொடுக்கக்கூடியவர். நீங்கள் நல்லது செய்திருக்கீங்க அப்படின்னா சனி பகவான் ஒருபோதும் உங்களுக்கு தீமைகளை செய்ய மாட்டார். அதே போல் சனி பகவான் ஒரு சில இடங்களுக்கு வரும் பொழுது அவர் தீமைகளை எப்போதுமே செய்ய மாட்டார். தற்போது சனி பகவானுடைய பெயர்ச்சி ஏற்படக்கூடிய நிலையில் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய ராசிக்காரர்களில் முதலாவதாக இருக்கக்கூடிய ராசி ரிஷபராசி. சனி பகவான் ராசியினுடைய மாற்றம் உங்களுக்கு பல்வேறு விதமான நல்ல ஒரு பலன்களை தாங்க கொடுக்க போகுது. ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகையில் வருமானத்தில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. சொல்லப்போனால் இந்த நாட்களில் நிலுவையில் இருக்கக்கூடிய வேலைகள் கூட எல்லாமே உங்களால் வெற்றிகரமாக ரொம்ப ரொம்ப சிறப்பாக செய்து முடிக்க முடியும். ஸோ நம்பிக்கையோட தைரியமாக நீங்கள் என்ன விஷயத்தை வேணாலும் செய்யலாம். இன்னும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மாத காலம்தான் இருக்குது. உங்களுக்கு நல்ல காலம் ஆரம்பிக்க போகுது. சனி பகவான் நன்மைகளை உங்களுக்கு ஏற்படுத்த போகையில் யாரும் தடுக்க மாட்டாங்க. அதனால தான் சனி கொடுக்க யார் தடுப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில் சனி பகவானே உங்களுக்கு கொடுக்க இருக்கும் பொழுது வேற எந்த ஒரு கிரகத்தாலையும் அதை தடுத்து நிறுத்தவே முடியாது. ரிஷபராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டங்களாக இருக்குது. அதே போல் வேலை செய்யக்கூடியவர்களாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு இது எல்லாம் கிடைக்கிறதுக்கான நல்ல வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. தொழில் செய்யக்கூடியவங்களாம் மிகப்பெரிய வெற்றிகள் எல்லாம் எதிர்பார்க்கலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சியானது அதிகரிக்கும். மேலும் காதல் மற்றும் திருமண வாழ்க்கையானது உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமாகவும் முன்னேற்றகரமாகவும் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. தொழில் மற்றும் வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய அனைத்து விதமான வாய்ப்புகளுமே உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். ஸோ கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நல்ல வழியில் பயன்படுத்திக்கோங்க. சனி பகவானால் ஏற்படக்கூடிய இந்த நல்ல மாற்றங்களை நீங்கள் ஒருபோதும் தவிர்க்கக்கூடாது. மேலும் சனி பகவான் உங்களுக்கு நல்லதே செய்ய காத்துட்ருக்காரு. சனியின் மூலமாக மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை அடையக்கூடிய ரிஷபராசி நேயர்கள் உங்கள் குடும்பத்தில் யாராவது இருக்காங்க அப்படின்னா யாருக்கு ரிஷபராசியானது இருக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக பலன்களை பார்க்கையில் துலாம் ராசி நேயர்களுக்கு சனி பகவான் நல்ல ஒரு பலன்களை ஏற்படுத்தி கொடுக்க இருக்கார்.
இதனால் வரைக்கும் பட்ட கஷ்டங்களில் இருந்து விடிவு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக துலாம் ராசி நேயர்களுக்கு வந்து அமைஞ்சிருக்கு. ஏன்னா சனி பகவானுடைய ராசி மாற்றமானது உங்களுக்கு நல்ல பலன்களை தாங்க அள்ளி கொடுக்க போகுது. ஜோதிட சாஸ்திரத்தின்படி நீதிமன்ற வழக்குகள் ஏதாவது உங்களுக்கு ஏற்பட்டு இருக்குது அப்படின்னா அந்த சிக்கல்கள் எல்லாமே வரக்கூடிய நாட்களில் நிவர்த்தியாகும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2.5 வருஷத்துக்கு உங்களுக்கு சனி பகவான் நல்ல ஒரு பலன்களை கொடுக்க போகிறாரு. நீங்கள் இழந்ததை எல்லாத்தையுமே மீட்டெடுக்கக்கூடிய காலகட்டங்களாக இதை நீங்கள் வச்சுக்கலாம். கண்டிப்பாக இது எல்லாத்துக்குமே உங்களுடைய உழைப்பு முயற்சியெல்லாம் காரணமாக இருக்கணும். ஏன்னா உழைக்கக்கூடிய நபர்களை சனி பகவான் ஒருபோதும் வந்து தண்டிப்பதே கிடையாது. இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு சாதகமாக எல்லா விஷயமே வந்து நடக்க போகுது. வேலை செய்யக்கூடிய இடத்துல பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளானது அதிக அளவு இருக்குது. மேலும் இந்த காலகட்டங்களில் உயர் அலுவலர்களும் உங்களுக்கு ரொம்பவே சாதகமாக வந்து செயல்படுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. மேலும் உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. கண்டிப்பாக திருமண வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. காதல் வாழ்க்கையானது சிறப்பாக இருக்கும். காதலால் நிறைய சிக்கல்களை சந்தித்திருக்கக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய சிக்கல்கள் எல்லாமே வந்து குறைய ஆரம்பிக்கும். வெளிநாடு போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்க போகுது. ஸோ நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களுமே இனி வந்து நடக்கும். ஒருவேளை திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா இந்த சனி பயிற்சியில் உங்களுக்கு கண்டிப்பாக திருமண பாக்கியம் இருக்குது, திருமணம் நடைபெறும். உடல் ஆரோக்கியத்திலையும் நல்ல முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. சனி பகவான் உங்களுக்கு அள்ளி கொடுக்க இருக்காரு. அடுத்தபடியாக சனி பயிற்சியில் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய ராசிக்காரங்க மகர ராசி நேயர்கள் தான். சனி பகவானுடைய மிகுந்த நன்மைகள் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கிடைக்கும். அவருடைய ராசியினுடைய மாற்றம் உங்களுக்கு நம்பிக்கை மற்றும் தைரியத்தையெல்லாம் அதிகப்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரங்கத்தின் மூலமாக வந்து தெரிவிக்கப்படுது. திடீரென உங்களுக்கு பணவரவு இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது வரைக்கும் நிலுவையில் இருக்கக்கூடிய வேலைகள் கூட எல்லாமே ரொம்பவே வெற்றிகரமாக வந்து முடிவடையும். ஸோ வேலையாக இருக்கலாம், வியாபாரமாக இருக்கலாம், நீங்கள் செய்யக்கூடிய தொழிலாக இருக்கலாம், இப்படி எதுவாக இருந்தாலுமே உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்க இருக்கார். ஸோ தொழில்காரகனாக இருக்கக்கூடிய சனி பகவான் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல வாய்ப்புகளை தான் வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதனால் தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். சனி பகவான் மூலமாக இந்த காலகட்டங்களில் திருமணம் மற்றும் காதல் வாழ்க்கையிலையும் மிகப்பெரிய மகிழ்ச்சிகளானது உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. திருமணமாகாமல் இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா விரைவில் திருமண பாக்கியமானது கிடைக்கும். அதே போல் உங்களுக்கு உடல் ஆரோக்கியமும் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏதாவது உடல்நல பாதிப்புகளால் இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலுமே கூட கண்டிப்பாக இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளே நீங்கள் வந்து விரைவில் வந்து சரியாகப்படுவீங்க. சனி பகவான் மூலமாக மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை அடையக்கூடிய அந்த 3 ராசிக்காரங்க யார் யார், என்னென்ன வகைகளில் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்க இருக்குது அப்படின்றத பற்றியெல்லாம் தெளிவாக பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோ பற்றிய கருத்துக்களை தவறாமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் சனி பகவானால் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன பாதிப்புகள் கூட உங்களுக்கு விலகணும் அப்படின்னா தொடர்ந்து சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்காக எள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்துட்டு வாங்க.
ரொம்பவே எளிமையான ஒரு பரிகாரம். இந்த பரிகாரத்தை செய்தாலே போதும், சனி பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளானது குறைய ஆரம்பிக்கும். நீதிமானாக விளங்கக்கூடிய சனி பகவானே உங்களுக்கு நல்ல பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கிறார் அப்படிங்கும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் பயப்படவே தேவையில்லை. இந்த 3 ராசிக்காரர்கள் யாராவது ஒருவராவது உங்களுடைய குடும்பத்தில் இருந்தாலும் அதனுடைய தாக்கம் எல்லாருக்குமே வந்து இருக்குங்க. ஸோ இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்களை எல்லாம் நீங்கள் தெளிவாக பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கக்கூடிய எந்த விஷயங்கள் உங்களுடைய நண்பர்களும் உறவினர்களும் பார்த்து பயன்பெறணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்கள் அனைத்தும் பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தாங்க இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அதில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.